சைலண்டா சைனாவுக்கு ஆப்பு வைத்த இந்தியா, எதிரிகளின் ரேடார்களில் கூட சிக்க முடியாத 17B திட்டம், அசால்ட்டா அடித்து தூக்கும் இந்தியா. நம்முடைய ஒரே குறிக்கோள் 2047க்குள் இந்தியாவின் ஈடுபாடு இல்லாமல் பெரிய முடிவுகள் எடுப்பது சிக்கல் என நினைக்கும் அளவுக்கு மற்ற நாடுகள் நினைக்க வேண்டும். அந்த அளவுக்கு வளர்ச்சியின் உச்சத்தில் செல்ல திட்டமிட்டு இருக்கும் இந்தியா சைனாவுக்கு மட்டுமல்ல, இந்தியாவை சீண்டி பார்க்கும் எல்லா நாடுகளுக்கும் பெரிய ஆப்பு வைக்கும் விதமா எதிரிகளின் ரேடார்களில் கூட சிக்காமல் செல்லும் அதிநவீன போர் கப்பல்களை இந்தியாவில் உள்ள கப்பல் கட்டும் நிறுவனங்களில் தயாரிக்க 70,000 கோடி மதிப்பில் ஆர்டர் கொடுக்க பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அதிரடி முடிவெடுத்து உள்ளது. மும்பையில் உள்ள Mazagon Dock Shipbuilders Limited MDL மற்றும் கொல்கத்தாவில் உள்ள Garden Reach Shipbuilders and Engineers Limited GRSE இந்த இரண்டு நிறுவனங்கள் தான் கடற்படைக்கு தேவையான பலரக போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்களை தயாரித்து வருது. இப்ப இந்த இரண்டு நிறுவனங்களும் சேர்ந்து அதிநவீன போர்க்கப்பல்களை 70,000 கோடி மதிப்பில் அனைத்து அம்சங்களையும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்க இருக்கு. இதுல என்ன ஒரு கூடுதல் சிறப்பம்சம் என்றால், இந்த கப்பல்களில் பொருத்தப்படக்கூடிய பீரங்கிகள், பிரம்மோஸ் ஏவுகணைகள், எதிரிகளின் நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கி அழிக்கக்கூடிய ஆயுதங்கள், எலக்ட்ரானிக் போர்க்கருவிகள் அனைத்துமே உள்நாட்டு நிறுவன தயாரிப்பில் தான் இருக்க போகிறது. 17B என பெயரிடப்பட்டு உள்ள இந்த திட்டத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டு இருக்கு. காரணம், முன்பொரு காலத்தில் குண்டு ஊசி கூட இங்கே தயாரிக்க முடியாது என சொல்லி ஆங்கிலேயர்களுக்கு அடிமையா இருக்க நினைத்தவர்களுக்கெல்லாம் எந்த வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்ற பாடலுக்கு ஏற்ப நிரூபித்து காட்டி வருகிறது பிரதமர் மோடி தலைமையிலான இந்திய அரசாங்கம். இப்படியெல்லாம் வளர்ந்து வரும் இந்தியா ஒரு பக்கம் இருக்க, எத்தனையோ மக்கள் பிரச்சனை இருந்தாலும் இந்தியாவின் இளம் ராணுவ வீரர்களை அதிகரிக்க கொண்டு வரப்பட்ட அக்னிவீர் திட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என காங்கிரஸ் குதிக்கிறது. என்ன காரணமாக இருக்கும் என புரிந்து கொள்பவன் அறிவாளி என்கின்றனர் தேசத்தின் மீது பற்று கொண்டவர்கள். இது மட்டுமல்லாமல் என்னடா இது, ஒரு பக்கம் அக்னிவீர் திட்டம் மூலம் ராணுவ பலத்தை அதிகரிக்கிறது இந்தியா, மறுபக்கம் உள்நாட்டு உற்பத்தியில் அதிநவீன போர்க்கப்பல்களை சைலண்டா தயாரிக்கிறது இந்தியா. எப்படி எந்த தீவின் மூலமாக செக் வைத்தாலும், அதாவது மாலத்தீவு மூலமாகவோ ஸ்ரீலங்கா மூலமாகவோ நம்ம கப்பலை இந்தியாவின் எல்லை பகுதியில் நிற்க வைத்து வேவு பார்க்கலாம் என திட்டமிடும் சைனா உள்ளிட்ட அதன் கைகூலி நாடுகளுக்கும், உள்நாட்டில் இருந்து கொண்டே சைனாவுக்கு சொம்பு தூக்கும் துரோக செயல்களில் ஈடுபடும் துரோகிகளுக்கும் மெல்ல மெல்ல சூடு போட்டு வருகிறது இந்தியா. ஆனாலும் இதையெல்லாம் பற்றி நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு இன்றைய யங்ஸ்டர்ஸ் சினிமா மூலம் உட்செலுத்தப்படும் கலாச்சார சீரழிவு, போதைப் பொருளுக்கு அடிமையாகி இப்போதே இளம் தலைமுறை, அதாவது அவர்களது வாரிசு கூட கொடுக்க முடியாத அளவுக்கு உடல் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. பலருக்கும் பொம்மை கல்யாணமாகி செயற்கை கருத்தரித்தல் முறைக்கு செல்வதும், அப்படி செல்வதும் கூட ஒரு வகையான லைஃப் ஸ்டைல் தான் பெருமையாக பேசிக்கொள்வதும், யூனிசெக்ஸ் என்ற முறையில் சில அமைப்புகள் திட்டமிட்டு உட்செலுத்தும் சில கலாச்சார நிகழ்வுகள் மனித வளத்தை நாசமாக்க தொடங்கி உள்ளது. இதை புரிந்து கொள்பவர்கள் பிஸ்தா என கூட சொல்லலாம்.